வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம ஜமுனா ரித்திகாக்கு அம்மா வந்து நான் இந்திராணி கிட்ட வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த அயலி இருக்க வீட்டுல என் பொண்ணு இருக்க மாட்டா அப்படின்னு வந்து சொல்லணும்னா நாலு நாள் டைம் கொடுங்க, அதுக்கு பிறகு இந்த அயலியும் சிவாயும் இந்த வீட்டுல இருக்கதா இல்லையான்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ஜமுனா வந்து சரி நாலு நாள் கொடுக்குறேன், நாலு நாளுக்குள்ள நீங்க வந்து இந்த அயலி இந்த வீட்டுல இல்லாம விரட்டி அடிக்கணும் இந்திராணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி பார்க்கலாம், நாலு நாளைக்குள்ள வந்து எனக்கு ஒரு எவிடன்ஸ் அயலியும் சிவாயும் வந்து தரணும், தராட்டுனா கண்டிப்பா இங்க இருக்க போறது இல்லை அப்படின்னு வந்து உறுதியளிக்கிறாங்க. நம்ம ஜமுனா கிட்ட வந்து இந்திராணி ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சிவாயும் அயலியும் பார்த்து நீங்க நாலு நாளைக்குள்ள எங்க சித்தப்பாக்கும் உனக்கும் உள்ள தொடர்பை சிவா நீ நிரூபிக்கணும், என் மேல வந்து நீ உண்மையான அன்பு வச்சிருக்க, அதே மாதிரி நானும் வந்து உண்மையான அன்பு வச்சிருக்கேன், எது எப்படி ஆனாலும் நான் வந்து உங்க மேல வச்சிருக்க அன்பு குறையாது அப்படின்னு வந்து இந்திராணி வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம அயலியும் சிவாயும் சேர்ந்து என்ன எவிடன்ஸ் சூரிய நாராயணன் மாமா தான் உண்டு, அதை இந்த கபிலன் ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி எங்கேயோ மறைச்சு வச்சுட்டான் அவரை, இப்ப நம்ம நாலு நாள்ல எப்படி கண்டுபிடிப்போம், ஆனா உண்மையை உண்மையா வந்து அவருக்கு தெரியும் நான் தான் வந்து அவரோட பையன் அப்படின்னு வந்து நல்லாவே தெரியுது. ஆனாலும் பொண்டாட்டி செல்வநாயகி பயந்துதான் அவர் எல்லாத்தையும் செய்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு இந்த சொத்து பத்து எல்லாம் வேண்டாம், இந்த செல்வநாயகி எண்ணமே சொத்து பத்து எல்லாம் எனக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு தான் பயப்படுறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவா வந்து அயலிட்டு சொல்ல நேரம் இந்த சொத்து எல்லாம் நமக்கு வேண்டாம்ல, இதுக்கு மேல அவருக்கு உண்மை தெரியும், அவரோட பையன் நீதானி, இதுக்கு மேல என்ன வேணும், அதெல்லாம் நிரூபிக்கிறதுக்கு நம்ம வந்து நிரூபிச்சோம்னா ஏகப்பட்ட பிரச்சனை அதுல வரும். கபிலன் வந்து கோவப்படுவான், அதோட செல்வநாயகி அத்தையும் வந்து கோவப்படுவாங்க. அப்படி இருக்க நேரம் நம்ம வந்து எல்லாத்துக்கும் இவரை உங்க அப்பா உதய பெருமாளும் இவனால எனக்கு கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனா அவருக்கு உண்மை தெரியும், நீ தான் அவரோட பையனி, அதனால சிவா நம்ம இனி இங்க இருக்கிறது நல்லது இல்ல, இங்க இருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அக்கா இவ்வளவு நாள் எனக்கு அடைக்கலம் தந்ததுக்கு நன்றி, ஆனா நான் வந்து எதையும் இப்ப நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்துல இல்லை, ஏன்னா தெரியும் உங்களுக்கு தெரியும் நான் அவரோட பையனே, அவருக்கு தெரிஞ்சா போதும், இந்த வீட்டை விட்டு நான் போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேக்கும் கையுமா நம்ம சிவாயும் அயிலியும் வந்து கிளம்பு நேரம் தான் ஒரு நிமிஷம் நானும் வரேன் உங்க கூட அப்படின்னு வந்து உதய பெருமாள் பெட்டியை கிட்டு கிளம்புறாங்க. நம்ம இந்திராணி வாயை பிளக்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தாங்க. பரபரப்பான கட்டத்துல ஜமுனா வந்து வராங்க. அதோட வந்து அயலியையும் அயலியோட அம்மாவையும் வெளுத்தெடுக்கிறாங்க. இவளுக்கு இந்த வீட்டுல எந்த மரியாதையும் கொடுக்க கூடாது, இவளை வீட்டை விட்டு துரத்தணும், என் பொண்ணோட வீட்டுல என் பொண்ணு தான் இருக்கணும், இவ எதுக்கு எடுப்படியாட்டம் அப்படின்னு வந்து அயலியை வீட்டை விட்டு துரத்த நிக்காங்க. அப்பதான் நம்ம இந்திராணி என் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை நீங்க எப்படி விரட்டுவீங்க, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு, அயலி இங்கதான் இருப்பா, அவ எப்படி என் மருமக என் மக இருக்க வீட்டுல அவ எப்படி இருப்பா, என் மகளுக்கு தானே இந்த வீடு, அவ இவள தானே இந்த வீட்டு மருமகளா என் மகளை ஏத்துக்கிறீங்க, அது பிறகு ஒன்றை வந்தவா எதுக்காக உரிமை கொண்டாட்டிட்டு இருக்கணும், சொல்லப்போனா இவளுக்கும் எங்களுக்கும் ஒட்டும் உறவும் இல்லை, அப்படி இருக்க நேரம் இந்த வீட்டில் அவ இருக்கதே நாங்கள் விரும்பலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. கடை கடானி வந்து போடி இங்கிட்டு என்ன பார்த்துட்டு இருக்கா, என் மகளுக்கு வீட்டில் உனக்கு என்ன வேலைன்னு ஜமுனா வந்து ஓட ஓட அயலியை வந்து துரத்துறாங்க. அப்பதான் இந்திராணி ஒரு முடிவா எடுக்கிறாங்க. இந்த பாருங்க, நாலு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள ஒரு நல்ல முடிவா நான் சொல்லேன் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் இந்திராணி நாலு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள இந்த அயலியும் சிவாயையும் வீட்டை விட்டு விரட்டிடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல நம்ம என் சிவா கிட்டையும் அயலிக்கிட்டையும் வராங்க. உங்க மேல எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு, உங்க மேல நான் வச்சிருக்க ஒரு பாசம் வந்து ஒரு துளி கூட குறையாது, எந்த காலத்துலயும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே நேரம் நீங்களும் என் மேல வச்சிருக்க பாசம் ஒரு துளி கூட குறையல அப்படின்னு வந்து எனக்கு தெரியும், எப்பவுமே அந்த பாசம் எனக்கு நிரந்தரமா நீங்க தருவீங்கன்னு தெரியும். ஆனா நாலு நாள்ல எங்க சித்தப்பாக்கும் உங்களுக்குள்ள ரிலேஷனை நீங்க நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கீங்க. நாலு நாளைக்குள்ள நிரூபிக்கட்டா இந்த வீட்டை விட்டு போயிருங்க, ஏன்னா இந்த வீட்டுல அதனால பிரச்சனை வரும். கபிலன் ரித்திகா வாழ்க்கையில உங்களால பிரச்சனையா இருக்க மாட்டேன், உங்க நீங்க பிரச்சனை இல்லை, ஆனா அவங்க மனசுல உங்களை தான் வந்து தப்பா நினைச்சு நீங்க இருக்கிறதுனாலதான் பிரச்சனைன்னு கிரியேட் பண்ணாங்க. வேற வழியே இல்லை, இக்கட்டான நிலையில நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணனால என்ன ஆள் ஆளுக்கு கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டுல. இதனால தினம் தினம் வீட்டுல பிரச்சனையும் குழப்பமும் வருது. அதுக்காக தான் ஒரு நல்ல முடிவை நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து கேட்க நேரம் நம்ம சிவாயா எலியும் பாக்குறாங்க. முடிவை சொல்லதுக்கு அப்பாவுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு, நான் தான் அவரோட பையனே தெரிஞ்சுதான் அவர் அமைதியா இருக்காரு. ஆனா அவரு என்ன இந்த வீட்டை விட்டு போ வேண்டாம் வெறுப்பா எல்லாம் விரட்டத்துக்கு காரணமே வந்து அந்த செல்வநாயகி தான். செல்வநாயகி அவ தெரிஞ்சு போச்சு, அவ வந்து ரெண்டாம் தரம் நான் முதல் தரத்தோட ப பையன் அப்படின்னு வந்து தெரிஞ்சுதான் அவளுக்கும் அவளோட பையன் கபிலனுக்கும் இந்த வீட்டுல வேல்யூ இல்லாம போயிடும்னு தான் என்ன வீட்டை விட்டு விரட்டதுக்கு நிக்கா. அப்பாவை வந்து எதிர் என்ன எதிர்க்க தூண்டி விடதும் அவாதானே நல்லாவே தெரியுது அப்படின்னு வந்து நம்ம சிவா வந்து ஃபீல் பண்றாரு. இவங்களுக்கு எல்லாம் அப்பாவோட சொத்துல நான் பங்குக்கு போயிருவேன்னு தான் திட்டத்தை போட்டு இப்படி எல்லாம் பண்ணுறாங்க. ஆனா ஒண்ணு அயலி, எனக்கு இந்த சொத்து பத்து இது எல்லாமே இந்த வீட்டோட வாரிசு அப்படின்னு எல்லாம் நான் சொந்தம் கொண்டாடவே விரும்பல. எனக்கு அப்பானி உள்ள அடையாளத்துக்கு செய்வதான் நான் உதய பெருமாளை வந்து என் அப்பானி வந்து கண்டுபிடிச்சு நான் வந்தேனே தவிர இந்த ஆஸ்தி அந்தஸ்து சொத்து புகழ் இதுக்கெல்லாம் நான் தேவையே இல்லை, நான் அதுக்கு ஆசைப்படவும் இல்லை எலி. அப்படி இருக்க நேரம் அவருக்கே தெரிஞ்சு போச்சு அவரோட பையன் நான் தானே. அப்படி இருக்க நேரம் அவரு அவருக்கு பொண்டாட்டிக்காண்டி என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்றாரு. சரி, எது எப்படியோ இருந்துட்டு போட்டோம், அவர்கிட்ட நம்ம நிரூபிச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம சூரிய நாராயணன் மாமா தான் இதுக்கு இருக்க ஒரே சாட்சி. அவரை இந்த கபிலன் எங்கேயோ அடைச்சி வச்சிருக்கான், மறைச்சி வச்சிருக்கான். அவரை கண்டுபிடிச்சி நம்ம டைமை வேஸ்ட் ஆக்கிட்டு வந்து இங்க இருக்கண்டா, அப்படியே நம்ம இவர் தான் என் அப்பான்னு சொன்னாலும் கபிலன் என்ன சும்மா விட போறதில்ல, அவனுக்கு ஏகப்பட்ட வஞ்சன்ஸ் இருக்கும். அதே நேரம் செல்வநாயகியும் அவர் நான் ரெண்டாம் தரமா அப்படின்னு வந்து என்னை கரைச்சி கொட்டி இப்போ இருக்கிறத விட இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் என்னை பாப்பா. அப்படிப்பட்டவங்க அப்படி இருக்கவங்க மத்தியில் நம்ம இங்கே இருக்கணும்னு தேவையில்லை. உனக்கும் இந்த ரித்திவிகாலால் அவமரியாதை ஏற்படுது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. இந்த வீட்டை விட்டு நிச்சயமாக நம்ம கிளம்பிடுவோம் அப்படி வந்து சிவா வந்து நம்ம அயலியோட கையை பிடிச்சி கேட்குறாங்க. அப்போதான் உனக்கு விருப்பம் இல்லாத இடத்துல இந்த வீட்டில் நானே இருக்க விரும்பலை, நிச்சயமாக இங்கேருந்து கிளம்பிடுவோம். நம்மளால் இந்திராணி அன்னைக்கு வர ஏகப்பட்ட பிரச்சனை வருது, அவங்க நல்லா இருக்கட்டும்னா இங்கேருந்து நம்ம கிளம்பியே ஆகணும் சிவா அப்படின்னு வந்து பெட்டியை கட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா எல்லா திங்ஸையும் ரெடி பண்ணி வச்சுட்டு லக்கேஜோட வந்து இந்திராணி கிட்ட வராங்க. நாங்கள் நிரூபிக்க வேண்டிய தேவையில்லை, எங்களுக்கு வந்து அவருக்கு புரிய வேண்டியவருக்கு புரிஞ்சு போச்சு, நான் தான் அவரோட பையனே. அப்படி இருக்க நேரம் அக்கா எனக்கு நிரூபிக்கணும்னு தேவையில்லை, நாங்கள் இந்த வீட்டில் இருக்க போகிறது இல்லை, நீங்கள் உங்களை பார்த்துக்கிடுங்கக்கா, உங்கள் பாவை பாப்பாவையும் பார்த்துக்கிடுங்க, செழியன் நானே ரொம்ப நல்லவங்க, அவங்கள கூட சேர்ந்து வாழ வழியை பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு பெட்டியை கட்டுறாங்க. ஒரு நிமிஷம் சிவா நானும் உங்க கூட வாரேன் அப்படின்னு வந்து உதய பெருமாள் வந்து பெட்டியை கட்டுறாங்க. நம்ம இந்திராணி பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க. சித்தப்பாக்கே தெரிஞ்சிருக்கு அவரோட பையன் சிவா தான், அதனால தான் போகிறதுக்காண்டி நிற்கிறாங்க. இங்கே எல்லாரும் வந்து இப்படி ஆளாளுக்கு சொத்து பத்தினி வந்து அதுக்காக வந்து இந்த வீட்டில் உரிமை கொண்டாட நேரம் சிவாக்கு இந்த வீட்டில் உரிமை இருக்குது. சொத்து பத்தில் வந்து இப்போ சித்தப்பாவோட பங்குக்கு வாரிசாட்டு அவன் தான் இருக்க போகிறான். ஆனாலும் அவன் வேண்டாம் அப்படின்னு வந்து கபிலன் செல்வநாயகி சித்திக்காக எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு போகிறான். அவனோட பெருந்தன்மையே பெருந்தன்மை அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்திராணி வந்து வாயை பிளந்துக்கிட்டு நிற்கிறாங்கங்க.